இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஆனக்குளம் ஃபாரஸ்ட்டை ஃபுல்லாத்தையுமே சுற்றி பார்க்க போகிறோம். எதுலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீப்பில் தான். இந்த ஜீப்பில் மொத்த ஃபாரஸ்ட்டே சுற்றி பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆகும், எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்கலாம், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கிளியராக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் கூடவே சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். ஃபாரஸ்ட் ரைடோட மொதல் பிளேஸ் எங்கன்னா ரிவர் கிராசிங். இந்த ரிவர் கிராசிங்கில் வந்து தண்ணி ரொம்ப வந்தால் இறக்கி கூட்டு போக மாட்டாங்க, சுற்றி கூட்டு போவாங்க. ஒருவேளை தண்ணி கம்மியாக வந்தால் இந்த பக்கம் கூட்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு அட்வென்ச்சர் வேறு மாதிரி இருக்கும். இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அடுத்த ஸ்பாட்டான பெரும்பங்குத்து வாட்டர் ஃபாலோட டாப் வியூவை நம்ம போய் பார்க்க போகிறோம். இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்கணுன்னா நீங்கள் என்ட்ரி டிக்கெட் 10 ரூபா கட்டிட்டு உள்ளே வர மாதிரி இருக்கும். உள்ளே வந்து நீங்கள் இந்த வாட்டர் ஃபாலோட டாப் வியூவை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த வாட்டர் ஃபாலில் குளிக்கிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க, மற்றபடி வியூ மட்டும் பண்ணிக்கலாம். ஸோ குளிக்கணும்னா இதோட அல்டிமேட்டான இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அங்கே போகலாம் நம்ம. இப்போ நம்ம போக போகிற ஸ்பாட் நம்பர் 3 33 வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற வழி எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ரோட்டில் ஜீப் எப்படி போகுதுன்றதை நான் சொல்கிறத விட நீங்களே பாருங்கள். ஸோ இதுதான் 33 வாட்டர் ஃபால். இந்த வாட்டர் ஃபாலுக்கு நம்ம வந்தாச்சு. இங்கே நம்ம ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாமல் எவ்வளோ நேரம் வேணாலும் குளிக்கலாம். இங்கே குளிக்கலாம், அதுக்கு மேலே குளிக்கலாம், எல்லா இடத்துலையுமே குளிக்கலாம், உங்களுக்கு அலௌடு இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஆழமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஆழம் கிடையாது. ஆனால் மேலே நான் உங்களுக்கு ஏறி போய் ஒரு இடத்த காட்டுறேன். அந்த இடத்துல ரொம்பவே ஆழமாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல யாருமே இறங்க மாட்டாங்க. அப்படியே சைடில் நடந்தோம்னா ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும். அது மேலே நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா வாட்டர் ஃபாலுக்கு பக்கத்தில் போயிடலாம். அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறி போனோம்னா நம்ம மேலே ஏறிடலாம். அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதில் தான் ஏறணுமா? சூப்பர், வா. Hi. S.
இதுதான் ஃபால்ஸோட டாப் வியூ. இங்கேருந்து நம்ம கீழே பார்த்தோம்னா அப்படியே வரிசையாக நம்ம நின்ன இடம் எல்லாமே தெரியும். இது மேலே நம்ம ஏறி வரப்போ சேஃபாக தான் வரணும். ஏன்னா லைட்டாக வழுக்கி விட்டாலும் கீழே விழுந்துருவோம். அண்ட் இந்த இடம் தான் ரொம்பவே ஆழமான இடம், அந்த தண்ணி விழுகிற இடம். ஸோ அவ்வளோ ஆழமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் யாருமே உள்ளே இறங்க மாட்றாங்க. ஏன்னா தண்ணி சில்னஸில் உள்ளே இறங்கிட்டு வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்க. அதனால் சேஃபாகவே குளிச்சு சேஃபாகவே வந்துடுங்க. நாங்கள் வந்து இறங்குறப்ப கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் அடுத்து போக போக கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. நிறையா பேர் வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணியோட சில்னஸ் பரவாயில்லாமல் தான் இருக்குது. ஸோ நல்லாவே நீங்கள் இங்கே வந்து குளிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பி போயிடலாம். இதுக்கடுத்து போகிற வழியில் கடைகள்லாம் கம்மியாக இருக்கும். ஸோ அங்கேயே அப்பம் வைப்பாங்க. உங்களுக்கு பசிச்சிச்சுன்னா வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
அடுத்த ஸ்பாட் நம்பர் 4 ஆன ட்ரைபல் பீப்புள்ஸோட வாழ்ந்த இடங்கள், அவங்களோட ஜென்ரேஷன்லாம் வாழ்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். இவங்க அங்கே இருந்த மக்கள் முன்னாடி எந்த வீட்டில் வாழ்ந்தாங்க அண்ட் இப்போ எந்த வீட்டில் வாழ்கிறாங்கன்றதையும் நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இங்கே இருக்க ஒரு அண்ணாட்ட பெர்மிஷன் கேட்டு அவங்களோட பழைய வீட்டை போய் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீட்டில் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இந்த மாதிரி மூங்கில் வீட்டில் தான் அவங்க முன்னாடி தங்கியிருந்தாங்க. இப்போது சிமெண்ட் வீட்டுக்கு அவங்கள கவர்மெண்ட் மாற்றிருக்காங்க. இந்த வீட்டில் வாழ்ந்த ஒரு அண்ணன்ட்ட நம்ம பேசுவோம் வாங்க.
இல்லை இல்லை.
இந்த இடத்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இடத்த பற்றி எப்படி சொல்கிறது?
இந்த இடம் எப்படி, கிளைமேட் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இடம்?
எப்படி பரவாயில்ல, எல்லாரும் வேலைக்கு தான் போகிறோம். ஆனால் வசதி குறவு இங்கே. அப்புறம் கூலி வேலை தான்.
என்ன வேலைக்கு போறீங்க? கூலி வேலை.
ம்.
கூலி வேலைன்னா தோட்ட வேலையா?
தோட்ட வேலைக்கு போகிறோம், காய் எடுக்கிறதுக்கு, நான் காடு வீசுறதுக்கு, ஈத்த காடு வெட்டும் நான் காடு வீசுறதுக்கு, ஈத்த காடு வெட்டும் போகிறோம்.
ம், ம், ம். ஓகே.
அந்த வேலை தான்.
முன்னாடி எல்லாம் இந்த மூங்கில் வீடு இருந்துச்சு, இப்போ வந்து வீடு மாத்திட்டாங்க.
இப்போ எல்லாம் கவர்மெண்ட் தானே,
கவர்மெண்ட் நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்கு.
எல்லாம் குழப்பம் பரவாயில்லைங்க.
இங்க நல்லா உங்க லைஃப் ஸ்டைல் வாழ்க்கை நல்லா இருக்கா?
வாழ்க்கையில நல்லா இருக்கு, ஹாப்பியாக
ஹாப்பியான வாழ்க்கையா இருக்கு. அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க, ஒரு நிமிஷம் சொல்லுங்க. உங்க வாழ்க்கை எவ்வளவு ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியாக இருக்குங்க. ஆ.
நம்ம ஜீப் டிரைவர் அண்ணா வந்து இங்கே இன்னொரு ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது, இதையும் நீங்கள் பார்த்துட்டு போங்க. இது ரொம்ப ஆழமான ஒரு வாட்டர் ஃபால், குளிக்க அலௌடு கிடையாது, ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. இது போனஸாக கிடைச்ச ஒரு வாட்டர் ஃபால் தான். இதுவும் ஒரு ஹிடனான ஒரு வாட்டர் ஃபால். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப ஆழமாக இருக்கும், திக்காகவும் இருக்கும். இந்த இடத்துல அனிமல்ஸ் நிறைய வந்து தண்ணி குடிக்க வரும். குளிக்க அலௌடு இல்லாத காரணம் இன்னொன்று என்னென்னா, எந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னு இங்கே சொல்லவே முடியாது, கணிக்கவே முடியாதுன்னு அவரே சொல்கிறாரு. ஸோ அதனால தான் இங்கே குளிக்க அலௌடு இல்லைன்றாங்க. ஏன்னா திடீர்னு தண்ணி இல்லாதப்ப அவ்வளோ பள்ளம் இருக்குமா, திடீர்னு பள்ளமே தெரியாத அளவுக்கு தண்ணி நம்பியிருக்கும். பெட்டர் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஜஸ்ட் வியூ மட்டும் பண்ணுங்கள், உள்ளே இறங்கி போயிடாதீங்க. ஏன்னா எங்கே பள்ளம் இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. உள்ளே யாரும் இறங்கி உங்களை காப்பாற்றவும் மாட்டாங்க. இதுக்கடுத்து தான் ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிற ரைடு வரப்போகுது. ஏன்னா இன்டு the forest நம்ம போக போகிறோம். Full and full off road மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லாக ஒத்தையடி பாதை மாதிரி வழி இருக்கும். இந்த ஜீப் ரைடு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கடுத்து இது காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு அணை மாதிரி இருக்குது. அதில் மேலே ஒரு பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் ஜீப் போகிறத பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
போகிற வழியில் நீங்கள் இந்த மரத்தை பார்க்கலாம். இது என்ன மரம்னா, ஒரு மரம் வந்து இன்னொரு மரத்தை முழுங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த காட்டிலேயே இந்த ஒரு சில மரம் வந்து இந்த மாதிரி வளரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மரம் தான் இது.
இந்த ட்ரீ வேற ஒரு ட்ரீயை சாப்பிட்டுச்சு. அதுக்குள்ள வேற ட்ரீ இருந்துச்சு.
இதுக்குள்ள தலையை விட்டே மேல இருந்தா பாம்பு வந்து வாயை கவ்விரும். நீ விடு, அதுவே வந்து உன்னை கவ்விரும்.
அந்த மரத்தை தாண்டோடனே ஆஃப் ரோடோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் ஆஃப் ரோடிங்கோட எண்டு பிளேஸ். இதுக்கடுத்து எல்லாமே நார்மல் ரோடாக தான் இருக்கும். அண்டு போகிற வழியிலே ஒரு தூரத்துலேருந்து ஒரு வாட்டர் ஃபாலை பார்ப்போம். அதை பார்த்து முடித்தோடனே நம்ம ட்ரிப்பை எண்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஆஃப் ரோடில் இவ்வளோ அழகான ஒரு பிளேஸுக்கு அது வேறு லெவலில் வண்டி ஓட்டிகிட்டு வந்த அண்ணனை காட்டலைன்னா எப்படி? ஸோ அந்த அண்ணாவை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவோட எண்டில் இருக்கும், நீங்களே பாருங்கள். அண்டு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ஆனக்குளம் வந்தீங்கன்னா அந்த அண்ணாவோட ஜீப்பை நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ஓகே, நான் இங்கே ஜீப் சவாரி வச்சுருக்கேன். மாங்குளம் வந்தீங்கன்னா ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக எப்படி வேணால் வந்துக்கோங்க. இங்கே இடம் எல்லாம் நான் சுற்றி காமிக்கிறேன். ஃபாரஸ்ட்டு, வாட்டர் ஃபால்ஸு, நிறைய அந்த மாதிரி உள்ள ஏரியாவில் நிறைய ட்ரைபல்ஸ் அந்த மாதிரி ஏரியாலாம் நான் காட்டுறேன். இங்கே நம்ம 4 hours jeep trekking half day பண்ணியிருக்கேன். ஃபுல் டே எந்த மாதிரி வேணாலும் பண்ணலாம். உங்கள் டைம் ஸ்பெண்ட் மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் ஹாப்பியாக நான் அனுப்புகிறேன்.
இதுதான் நான் சொன்ன லாஸ்ட் வாட்டர் ஃபால். இந்த வாட்டர் ஃபாலை நம்ம தூரத்தில் இருந்தால் பார்க்க முடியும், பக்கத்தில் போய் பார்க்க முடியாது. அப்படி போகிறதா இருந்தால் ட்ரோன் ஷாட்டில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். மேலேயே ரெண்டு ஃபால்ஸ் கலந்து வந்து இந்த சிங்கிள் ஃபால்ஸில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் நம்மளோட லாஸ்ட் ஸ்பாட். இந்த ஸ்பாட்டுக்கு அடுத்து தான் நேராக நம்ம ரூமுக்கு போயிடுவோம். ஸோ இந்த இடத்துல நின்று ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணிட்டு அப்புறம் எல்லாத்துக்குமே பாய் சொல்லிட்டு கிளம்பியா.
பாய். பாய்.
ஸோ டோட்டலாக இந்த ஜீப் ரைடுக்கான அமௌண்ட் வந்து 3000 ருபீஸ் வந்துச்சு. ஸோ நாங்கள் மொத்தம் 9 பேர் போனனால ஷேரிங் போட்டு ஒரு ஆளுக்கு 333 ரூபா வந்திருக்கு. ஸோ 333 ரூபாய்க்கு இந்த jeep ride worth for half day. Next வீடியோவில் எங்கே நாங்கள் ஸ்டே பண்ணோம் அண்ட் இங்கே எங்கே யானைகள்லாம் பார்க்கலான்றத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாய்.